அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசியினுடைய ஜூன் மாத பலன்கள் தான். இந்த ஜூன் மாதத்தில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு கல்வியாக இருக்கட்டும், நிதி, ஆரோக்கியம், தொழில், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த துல்லியமான ஜோதிடத்தை நீங்கள் பார்த்து பலனடைய முடியும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் 3 முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடைபெற்றது இல்லைங்களா? அப்படி இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியானது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல போகிறோம். பாருங்கள். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான்கள் இருக்கிறாங்க. புதன் பகவான் 22ஆம் தேதி வாக்கில் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கேது பகவான் பார்த்திங்க அப்படின்னா சிம்ம ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், சனி பகவான் மீன ராசியிலையும் இருக்காங்க. இந்த பயிற்சிகளின் காரணமாக இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாகவே மிகவும் பொறுப்பான மனிதர்களாக இருப்பாங்க. எப்போதுமே பரபரப்பாக இருக்கக்கூடியவர்களாகவும் வேலைகளை திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. குடும்பத்தை நன்றாக நடத்தக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் குடும்பத்தில் உங்களை குறை சொல்லி கொண்டு தான் இருப்பாங்க. இதை தான் நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கையில் இப்போ இந்த மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் லாபத்தில் இருக்கிறாருங்க. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. இனிமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு சுத்த தேவையில்ல, உங்களுக்கு தானாகவே திருமண யோகம் கைகூடி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடைபெறும். குடும்பஸ்தானாதிபதி புதன் பகவான் ராசியில் வர்றதுனால திருமணத்துக்கான வரன்கள் அதிக அளவில் உங்களுக்கு குவிய போகுது. மனைவியின் மனதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
இந்த மாதத்தில் குறிப்பாக அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது பண விஷயங்களில் சில தடுமாற்றங்கள் கூட ஏற்படுங்க. குடும்ப வாழ்க்கையை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. சனி 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருப்பீங்க. குலதெய்வ வழிபாட்டினால 8ல் இருக்கக்கூடிய சனி பாதிப்புகளை உங்களுக்கு தராது. வேலையில் முன்னேற்றத்தை கொடுக்குங்க. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் சிறந்து விளங்க புதன், செவ்வாய், குரு கிரகங்களினுடைய நிலை மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. புதனினுடைய அருளால் 9ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. செவ்வாய் பகவான் முதல் 7 நாட்கள் நீச்சமாக இருக்கிறதுனால 10, 11, 12 மாணவர்களுக்கு சிறு சிறு தடுமாற்றங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது எப்போ சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 8ஆம் தேதிக்கு பிறகு அருமையான காலகட்டமாக மாற வாய்ப்பு இருக்குது. அதுவரை நீங்கள் சில சில தடுமாற்றங்களை சந்திக்க தான் இயலும். நல்ல கல்லூரி, விரும்பிய துறைகள் கிடைக்குங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உயர்கல்வி படிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள்லாம் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் சிம்மராசி என்பர்களுக்கு இருக்குது. சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் பட்டையை கிளப்ப போகிறீங்க. சனி உங்களை தடுப்பதால் பணியாட்கள் பிரச்சனை வரும். இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா குலதெய்வத்தை வழிபாடுங்க. வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமோகமான பலன்களை அது தரும். குறிப்பாக பெண்களில் தொழில் முனைவோர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு நிறைய செய்வீங்க. ஆனால் அவர்களுடைய செயல்பாடு உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. ஏதாவது ஒரு சிக்கல் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தற்போது உங்களுக்கு செயற்கை முறையில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பிள்ளைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழல் கூட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்து சனி உங்களுக்கு இருக்கிறதுனால இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்கிறது ரொம்பவே நல்லது. உடம்புல சிறு சிறு தொந்தரவு இருந்தாலும் மருத்துவர் அணுகி ஆலோசனை பெறுவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூட்டு வலி, நெஞ்சக நோய் இதெல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கவங்க சரியான மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறது இந்த மாதத்தில் ரொம்பவே நல்லது. முடிஞ்சால் உடல் முழுவதும் பரிசோதனை செய்து கொள்வது ரொம்பவே நல்ல பலன்களை தருங்க.
கலைத்துறையினரை பொறுத்தளவில் ரொம்ப அமோகமான பலன்கள் தான் இருக்குது. பாக்கியத்தில் சுக்கிரன் போகிறாரு, லாபத்தில் புதன் இருக்கிறாரு. புதிய படங்கள், நாடகங்களில் நடிப்பதற்கு ஒப்பந்தங்கள்லாம் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஓடிடி தளங்களில் படங்களை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்குது. அனைத்து துறை கலைஞர்களுக்கும் மாற்றம், முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைய இருக்குது. சிம்மராசியில் பிறந்த அரசியல் தலைவர்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது சாதகமான சூழ்நிலையை தரும். 15ஆம் தேதி சூரிய பகவான் லாபத்திற்கு வருவது திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பதற்கான ஒரு வழிவகுத்தலாக இருக்கும். தலைமைக்கு நெருக்கமாவாங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய இருக்குது. மிகுந்த முன்னேற்றம் மற்றும் எதிர்பார்க்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும் நல்ல மாதமாக வந்து சிம்மராசி என்பர்களுக்கு வந்து இப்போ இருக்குதுங்க. முக்கியமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஜூன் மாதத்தில் நிறைய நன்மைகள் நடக்க போகுதுங்க. நிறைய யோகங்கள் கிடைக்கும். கடந்த ஆண்டுகளில் பல்வேறு விதமான சிக்கல்களையும் சவால்களையும் சந்தித்து வந்திருப்பீங்க. இனி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய மாதமாக அமைய போகுது. ஆவணங்களில், ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது 1க்கு 2 முறை படித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் கையெழுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை தரும். நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். பிரிந்திருந்த குழந்தைகள், உறவினர்கள் எல்லோரும் உங்களுடன் மீண்டும் வந்து சேரக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதத்தில் உண்டாக போகுது. உதவி கேட்பவங்களுக்கெல்லாம் அதனை செயல்படுத்தி கொடுப்பீங்க. பூரம் என்பது குட்டி சுக்கிரன் எனலாம். நல்ல யோகம் அமைப்பு உங்களுக்கு இப்போ இருக்குதுங்க. படிப்பில் மந்தமாக இருந்த குழந்தைகள்லாம் வந்து இனிமேல் ஆக்டிவாக இருப்பாங்க. தாய் தந்தை சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய யோகம் வந்து உண்டாகும். சாதனை படைக்கும் யோக அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. நிலம், வீடு, மனை வாங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகுது. யார் மனதையும் புண்படுத்தாமல் இருப்பீங்க. கோபப்படுவது, மற்றவர்கள் மேல் பழி போடுவது இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து தங்கையோ தம்பியோ இருந்தால் அவங்களுக்கு உதவி செய்வது, அவர்கள் மனதை காயப்படுத்தாமல் இருந்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. விநாயகரை வழிபட வழிபட அற்புதங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் உண்டாக போகுது. விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா அதுவும் கூட ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. உங்களுடைய குறைகள் எல்லாமே இனி நிறைவாக போகுது. பயணங்கள் மேற்கொள்வது வந்து உங்களுக்கு நன்மையே பயக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து நவக்கிரகங்களுக்கு விளக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு அமோகமான வெற்றியை தருங்க. சிம்மராசி என்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. பக்கத்தில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் உண்டாக்குவார். நன்றி, வணக்கம்.